Villupuram மாவட்டம் திண்டிவனத்தில் கனமழை பெய்து வரும் நிலையில் ஓங்கூர் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருவதற்காக நமது செய்தியாளர் கலிஃபத்துல்லா இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கலிஃபத்துல்லா, உங்க தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ராதிகா. வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பெங்கால் புயலாக உருவாகி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் நேற்று நள்ளிரவு தொடங்கிய கனமழை விடியும் வரை வெளுத்து வாங்கியது. இந்த நிலையில் ஓங்கூர் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் மரக்காணம் அருகே உள்ள காணிமேடு பகுதியில் இருந்து மண்டகட்டுப்பட்டு, அகரம் உள்ளிட்ட ஐந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு செல்லும் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் புதுப்பேட்டை, அகரம், மண்டகடிப்பட்டு ஆகிய கிராமங்களில் இருக்கும் மக்கள் காஞ்சிபுரம் மாவட்டம் சூனாம்பேடு வழியாக இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சுற்றி மரக்காணம் வருகின்றனர். ஓங்கூர் ஆற்றில் இருந்து வரும் தண்ணீரானது மரக்காணத்தில் உள்ள கிராமத்தின் வழியாக சென்று கால்வாய் வழியாக கடலில் கலந்துவிடும். இந்த நிலையில் இப்பகுதியில் உள்ள ஓடையில் தூர்வாரப்படாமல் இருந்ததால் நீரானது விளைநிலங்களுக்குள் புகுந்து பயிர்களை சேதமடைந்து வருகிறது. மேலும் அப்பகுதியில் உயர்மட்ட மேம்பாலம் கட்டும் பணி கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் தற்பொழுது வரை பாலம் கட்டும் பணியானது ஆமை வேகத்தில் நடைபெற்று வருகிறது. ராதிகா.
உங்க தகவல்களுக்கு நன்றி கலிஃபத்துல்லா.